டேய், நீங்க யாருடா? உங்களுக்கு என்னடா தகுதி இருக்கு ஐயாவை கேள்வி கேட்க? இன்னைக்கு கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு கார்ல வந்து இறங்குகிறீங்களே தம்பி அன்புமணி, அந்த கோட்டு சூட்டு யாரு கொடுத்தது?
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, உண்மையிலே இன்றைக்கு என்னால் காணொலிகள் பதிவு செய்கிற நிலையில் நான் இல்லை. உடல் ரீதியாக சில பிரச்சனை எனக்கு. அதனால் இன்றைக்கு காணொலி பதிவு செய்யக்கூடாதுன்ற நிலையில் தான் நான் இருந்தேன். ஆனால் நேற்று மருத்துவர் ஐயா அவர்கள் நடத்திய பொதுக்குழு, அந்த பொதுக்குழுவில் நடந்த சில கூத்துகள், அதை வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய இடத்துல நான் இருக்கேன். நேற்று திரு பாப்பா வெற்றி அவர்கள் ஒரு காணொலி வெளியிட்டு இருந்தார். அந்த காணொலியை ஒரு முறை கேளுங்களேன்.
பாட்டாளி சொந்தங்களுக்கு வணக்கம். பேசக்கூடாது அப்படின்னு இருந்தேன், வேற வழி இல்லை, பேசி ஆகணுங்கிற அளவுக்கு வந்துருச்சு. அண்ணா அப்படி என்னதாங்க தப்பு பண்ணாரு? உழைச்சவர்கள் மேல் பதவிக்கு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. குடும்பத்துல இருக்கவங்க உழைச்சிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பதவிக்கு வாங்கன்னு சொன்னாரு. அது ஒரு தவறா? ஏற்கனவே ஒரு திராவிட கட்சி குடும்ப கட்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நமக்கும் அந்த பேரு வந்துரும்னு சொல்லிட்டு ஒரு, அதுவும் இருபத்தஞ்சு வயசுல எம்எல்ஏ இருந்த ஒருவரை கட்சிக்காக பல மாநாடுகள், அண்ணனுக்கு உறுதுணையா இருக்க ஒருத்தர் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. அது மூலியமா பல விஷயங்களை அவர் சாதிக்க முடியும்னு ஆசைப்பட்டாரு. இளைஞர்களை தட்டி எழுப்பக்கூடியவர்களா இருக்கணும் அந்த பதவி. இளைஞரணி பதவிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு பதவி? அடுத்த கட்ட தலைமுறைகளை கட்டமைக்கக்கூடிய ஒரு பதவி அது. அந்த தலைமுறைகளை கட்டமைக்கக்கூடிய பதவிக்கு அந்த தலைமுறை அந்த பண்பு இருக்கணும், மாண்பு இருக்கணும். அப்படிப்பட்டவர் தானே தேர்ந்தெடுத்து கொடுத்தாரு, கட்சிக்கு உழைச்சவர் தானே கொடுத்தாரு. மாறாக குடும்பத்துல இருக்கவங்க மேல இருக்காங்க, கட்சிக்கு உழைச்சவங்க கீழே இங்க இருக்காங்க. அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாரு அவரு? இது வரைக்கும் ஒரு தனி மனிதனா அன்புமணி என்ன எல்லாரும் தாக்கிட்டீங்க. அடுத்தது ஒரு தலைவரா தாக்கிட்டீங்க, ஒரு குடும்பஸ்தனா தாக்கிட்டீங்க, தன் துணைவியாரும் தாக்கிட்டீங்க. இவ்வளவும் தாங்கிட்டு அதுக்கப்புறம் இன்னி வரைக்கும் தன் தந்தையை ஒரு சொல் தவறா பேசியதில்லை. ஏன் போய் அவர் பார்க்கலையா? மூணு வாட்டி போய் பார்க்கலையா? பேசலையே, தீர்வு காண முடியலையே. கூட இருந்து ஏன் இப்படி குழி பறிக்கிறீங்க? இன்னைக்கு ஐயா கண்ணீர் விட்டார். அவர் கண்ணீர் விடும் போதெல்லாம் எனக்கும் அந்த கண்ணீர் வருது. ஆனா அண்ணன் பொறுப்பு கொடுத்த அந்த பையன் அந்த மாதிரி ஒரு பதிவே போடல. ஏன் இப்படி தவறா போய் பரப்புறீங்க?
எனவே நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த மாதிரி பண்றீங்களோ, சத்தம் கூட இருக்கலாம், ஆனா அனைத்து பாட்டாளிகளும் அண்ணன் பிள்ளை நிற்கிறார்கள்.
பாத்தீங்களா என்னங்க செஞ்சிட்டாரு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்? நான் கேட்குறேன், பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன அப்படி துரோகம் செஞ்சிட்டாரு? திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இயக்கத்துக்காக செஞ்ச துரோகத்தையும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இயக்கத்துக்காக செஞ்ச நன்மையும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சிக்காக அவர் செய்த சாதனைகளும், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்து, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து, கட்சியினுடைய தலைவராக இருந்து அவர் செஞ்ச சாதனைகளையும் அவர் செஞ்ச துரோகங்களையும் ஒரு பட்டியல் போடுங்களேன். அவர் என்னதான் அப்படி மக்களுக்கு துரோகம் செஞ்சிட்டாரு, உங்க கட்சிக்கு என்ன துரோகம் செஞ்சிட்டாரு பார்க்கலாம். எதனால இந்த ஒப்பாரி, எதனால இந்த ஒப்பாரி இப்படி வச்சிட்டு இருக்கிறீங்க? திமுக காரன் சொல்லி கொடுக்கறது அத்தனையும் கொண்டு போயிட்டு பாமக மேடையில பேசுவீங்களா? வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம் பேசுறவங்களுக்கு? நான் கேட்கிறேன். மருத்துவர் ஐயா தொடங்கி மருத்துவர் ஐயாவுக்கு பின்னாடி இருக்கிற எல்லாரையும் பேச வைத்தது யாரு? ஐயா தான் பேச வச்சார். தன்னுடைய சொந்த மகனினுடைய வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியாத, தன் சொந்த மகனினுடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத, தன் சொந்த மகனினுடைய திறமையை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தலைவன் தலைவனாக இருக்க முடியாது. இத்தனை ஆண்டு காலமாக திரு ஐயா அவர்களை மிகப்பெரிய ஆளுமையாக நாங்கள் போற்றிட்டு இருக்கிறோம், இன்னைக்கு வரைக்கும் போற்றிட்டு இருக்கிறோம். அதுல உண்மைதான், அது அது உண்மைதான், அது அதுல மாற்று கருத்து இல்லை. நீங்கள் மிகப்பெரிய ஆளுமை தான், நாங்கள் ஏற்றுக்கிறோம், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா இன்றைக்கு இவ்வளவு பெரிய தடமாற்றம் எதற்கு? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மிக முக்கியமானது. ஆனா அதுல உங்களுடைய சுயநலம் அதற்கும் மேல முக்கியமானதா இருக்கு. இத்தனை ஆண்டுகளாக பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களை வைத்து நீங்கள் என்ன நாடகம் செஞ்சீங்க அப்படின்னு இன்னைக்கு மக்களே புரிஞ்சுக்கிற நிலைக்கு நீங்களே வெளிச்சம் போட்டு காட்டுறீங்களே. உங்கள் மீது எத்தனையோ குற்றச்சாட்டுகளை வைத்த போதெல்லாம் அதற்கு நாங்கள் மறுப்பு தெரிவிச்சுட்டு வந்தோமே மக்கள் கிட்ட. ஆனா இன்றைக்கு நீங்கள் வைக்கின்ற குற்றச்சாட்டுக்கு மறுப்பு எங்களால தெரிவிக்கவே முடியலையே. மக்கள் வெளிப்படையா புரிஞ்சுக்கிட்டாங்க நீங்க என்ன தவறு செய்யறீங்க அப்படின்னு. உங்களுடைய சுயநலத்தை தம்பி விமல்வர்ம வெளிப்படையா சொல்லிட்டான் எல்லாருக்கிட்டையும், மக்கள் கிட்ட. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உண்மை தொண்டர்கள் திரு விமல்வர்மன் அவர்கள் பேசிய ஒவ்வொரு காணொலியும் பாருங்க, மருத்துவர் ஐயாவினுடைய உண்மை முகத்தை வெளிப்படையா சொல்லிட்டான். அதுதான் உண்மை. மருத்துவர் ஐயா அவர்களுடைய இன்றைய செயல்பாடு திரு விமல்வர்மன் அவர்கள் சொன்னதுதான் நூறு விழுக்காடு உண்மை. அதுல மாற்று கருத்தே இல்லை. என்னால் அதை சொல்ல முடியல. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன துரோகத்தை இதுவரைக்கும் கட்சிக்கு இழைத்தாரு, தொண்டர்களுக்கு இழைத்தாரு? அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ராஜ்யசபா கொடுத்தீங்க, மத்திய அமைச்சர் கொடுத்தீங்க, மீண்டும் பாராளுமன்றம் கொடுத்தீங்க, மீண்டும் ராஜ்யசபா கொடுத்தீங்க. இதையெல்லாம் பயன்படுத்தி அவர் இந்த பாமகவினுடைய தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கும் கட்சிக்கும் உங்களுக்கும் அவர் என்ன துரோகம் செஞ்சிட்டார்? ஒரு துரோகத்தை சொல்லுங்கள். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த துரோகத்தை இந்த கட்சிக்கு செஞ்சிட்டாரு, அதனால இவரை கட்சியில் இருந்து நீக்கிறோம் அப்படின்னு சொல்லுங்களேன் ஒரு துரோகத்தை. திரு ஜி கே மணி அவர்கள் செய்ததை விடவா? சொந்த மகனினுடைய வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தந்தைய அதுக்கு மேல நம்ம என்ன சொல்றது சொல்லுங்க? நான் தான் ஏற்கனவே ஒரு காணொலியில தெளிவா சொல்லியிருந்தேன், துண்டு சீட்டை பார்த்து கூட படிக்க துப்பற்ற ஒரு தலைமை எனக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அந்த முதலமைச்சர் பெற்றெடுத்த அந்த வீணா போனவன் அதுக்கும் கீழே, ஆனா அவன் துணை முதலமைச்சர். தமிழ்நாட்டினுடைய அவலம் அந்த லட்சணத்துல இருக்கு. ஆனா அவர்களுக்கு மத்தியில உலக தலைவர்கள் எல்லாம் போற்றி புகழ்ந்த ஒரு தலைவன், தமிழ்நாட்டினுடைய அதிகாரத்திற்கு வரவேண்டிய நிலையில் இருக்கின்ற ஒரு தலைவன், ஆனா அப்படிப்பட்ட தலைவனை கொண்டு போய் இப்படி மேடையில வந்தவன் போனவனெல்லாம் கூப்பிட்டு வச்சு வசப்பாட வச்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு அப்பா தன்னுடைய சொந்த மகளை, தன்னுடைய பேர பிள்ளைகளை எல்லாரையும் கூப்பிட்டு மேடை ஏற்றி நீங்க பெற்று வளர்த்து ஆளாக்கிய தமிழ்நாட்டு மக்களால் கொண்டாடப்படுகின்ற தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக பார்க்கப்படுகின்ற ஒரு தலைவரை அவரே தூக்கி வளர்த்த பிள்ளைகளை எல்லாம் மேடை ஏற்றி விட்டு அவரை வசவாட வைக்கிறீங்க. இதுவெல்லாம் ஒரு தலைவனுக்கு அழகு என்று சொன்னால் உங்களை எப்படி தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியும்? இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், இன்றைக்கு வரைக்கும் அதை தொடர்றோம். ஆனா நாங்கள் தவறு செய்து விட்டோமா என்ற எண்ணம் எங்களுக்கு வரும் இல்லை. ஏன்னா உங்களுடைய சுயநலத்திற்காக நீங்கள் செய்கின்ற அத்தனை அநியாயங்களும் இப்ப வெளிப்பட்டு போச்சு இல்ல. இப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்களை யாரையெல்லாம் விட்டு அவமானப்படுத்த முடியுமோ அவங்களையெல்லாம் கொண்டு வந்து மேடையேற்றி அவமானப்படுத்திட்டீங்க. அக்கா ஸ்ரீகாந்தியை கொண்டு வந்து மேடையில நிக்க வச்சு தம்பியை பேச வச்சுட்டீங்க. அவருடைய மகன்களை முகுந்த சுகுந்த இவனுங்களெல்லாம் கூட்டு வந்து மேடையில் நிக்க வச்சு மாமாவை திட்ட வச்சுட்டீங்க. நாளைக்கு அன்புமணி ராமதாஸ் அவருடைய மகள்களை கூட்டு வந்து மேடையில நிக்க வச்சு அவர் அப்பாவை திட்ட வைங்க. நீ எல்லாம் ஒரு அப்பாவா அப்படின்னு மகள்களையே விட்டு பேச வைங்களேன், நல்லா இருக்கும். அதுக்கும் வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு, அதற்கான வாய்ப்பு கூட இருக்கு. ஒருவேளை நீங்க சொல்ற பேச்சே உங்க பேத்திங்க கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை குடும்ப உறவுகள்ல ஏற்பட்டு இருக்கு. அதையும் நீங்க செஞ்சாலும் செய்வீங்க நாளைக்கு. ஏன்னா கடைசி வாய்ப்பா அந்த ஆயுதத்தையும் பயன்படுத்த வாய்ப்பு இருக்கு. எவ்வளோ பெரிய கேவலமான செயல்பாடுகளை செய்றீங்க திரு ஐயா அவர்களே. ஐயா அவர்களே, எவ்வளோ பெரிய கேவலமான செயல்பாடுகளை செஞ்சிட்டு இருக்கீங்க நீங்க. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அன்புமணி என்ற மிகப்பெரிய ஆளுமை ஆயுதம். சுயமாக செயல்பட விடாமல் இத்தனை ஆண்டுகளாக தடுத்தது திரு மருத்துவர் ஐயா அவர்களும் ஜி கே மணி அவர்களும். அவரை சுயமாக செயல்பட விடாமல் நீங்கள் அவர்களுக்கு அத்தனை தடைகளை ஏற்படுத்தியதால தான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம்.
தான் பொறுப்பேற்று வழி நடத்துகின்ற ஒரு இயக்கத்தை தடையில்லாமல் கொண்டு செல்லுவதற்கு எந்த இடையூறுகளும் இல்லாம இருக்கணும். ஆனா அத்தனை இடையூறுகளையும் பொறுப்பை கொடுத்த நீங்களே தொடர்ந்து செஞ்சா அவர் என்ன பண்ணுவாரு? அந்த தடைகளை உடைப்பதற்கான வேலையை ஒரு கட்டத்தில் அவர் முன்னெடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா அவர் அந்த பொறுப்புல இருந்து செயல்பட்டு பயனே இல்லை. அந்த வேலையை தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்று கையில் எடுத்திருக்கிறார். இப்பொழுது எண்பத்தி ஏழு வயதுல இந்த கட்சிக்கு நான் தான் தலைவராக இருக்க போறேன், நீ செயல் தலைவராக இருங்க அப்படின்னு இன்றைக்கு சொன்ன திரு மருத்துவர் ஐயா அவர்கள், ஜி கே மணி அவர்கள் இருபத்தஞ்சு ஆண்டு காலம் தலைவராக இருந்தாரு. அவர் தலைவராக இருந்த பொழுது இந்த கட்சிக்காக என்ன அவ்வளோ பெரிய சாதனை செஞ்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் மைனாரிட்டி கவர்மெண்ட் நடந்தது. தமிழ்நாட்டில் மைனாரிட்டி அரசு நடந்தது. அந்த மைனாரிட்டி அரசுக்கு ஆதரவு கொடுத்தது நம்ம தான். பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்ம வச்சுட்டு இருந்தோம். அன்றைக்கு இந்த இடஒதுக்கீட்டை தனி இடஒதுக்கீட்டாக கருணாநிதி கிட்ட கொடுத்தே ஆகணும்னு ஒத்த காலில் நின்று இருந்தா அன்னைக்கு பத்து விழுக்காடு இல்லை பதினஞ்சு விழுக்காடு கூட வாங்கியிருக்க முடியும். ஆனா அன்றைக்கெல்லாம் இந்த ஜி கே மணியும் நீங்களும் ஏன் வாய் மூடி கிடந்தீங்க? வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுதெல்லாம் நழுவ விட்டுட்டு மீண்டும் மீண்டும் நம்ம களத்துல இறங்கி போராடி இந்த நீங்க சொல்ற மாதிரி ஊமை சனங்கள், உண்மையிலேயே ஊமை சனங்கள் தான். இந்த ஊமை சனங்களை வீதியில இறக்கி போராட வச்சு போராட வச்சு இன்றைக்கு வரைக்கும் நாங்க போராளிகளாவே நின்றுட்டு இருக்கோம். ஆனா நீங்க சுய லாபத்துக்காக பயன்படுத்துங்க. சொல்றதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு இந்த வார்த்தையை. ஏன்னா இந்த வார்த்தையை நானே சொல்லும் போது திமுகவில் இருக்கிற எச்சக்கலைங்க ஆயிரம் பேச்சு பேசிட்டு இருப்போம். ஏன்னா ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய அரசியலில் சமூக நீதி வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய தலைவர், மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து நூத்தி எட்டு சமூகங்களுக்கு இடஒதுக்கீடை பெற்று தந்தது உலக வரலாற்றில் எவனுக்கும் சமூக நீதியில அப்படி ஒரு சாதனை படைத்ததே இல்லை. அதை நீங்க செஞ்சிருக்கீங்க. அதனாலதான் இன்றைக்கு வரைக்கும் இந்த மக்கள் உங்களுக்கு நன்றி கடனோடு இருக்கிறார்கள், நான் உட்பட. ஆனால் ஒரு இயக்கம் என்பது அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகரும் பொழுது அதற்கு ஒரு ஆளுமை மிக்க தலைமை தேவைப்படுகிறது. அந்த தலைமையை நீங்களே உருவாக்கிட்டீங்க. அந்த தலைமைக்கு பின்னால மிகப்பெரிய தொண்டர் படை நிற்கிறது. சுதந்திரமாக அந்த தலைவன் வழி நடத்த வழி விடணும் இல்ல. அப்படி வழிவிட்டாதானே அந்த தொண்டர் படை வந்துட்டு செயல்படும். நீங்க குறைந்தது முப்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகளை தொடங்குனீங்க. எத்தனை அமைப்புகள் இன்றைக்கு செயல்படுது சொல்லுங்க? பசுமை தாயகம் என்று செயல்படுகிறது அப்படின்னா திரு சௌமியா திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் அதனுடைய தலைவராக இருப்பதனால பசுமை தாயகம் செயல்படுது. இந்த பசுமை தாயகத்தை தவிர்த்து நீங்கள் தொடங்கிய அந்த அமைப்புகள் எத்தனை அமைப்புகள் இன்று உயிரோடு இருக்கு சொல்லுங்க? ஒரு அமைப்பை முப்பது அமைப்புகள் தொடங்குனீங்க. அந்த முப்பது அமைப்புகளும் இன்றைக்கு செயல்படலை. இருக்கா இல்லையான்னு யாருக்கும் தெரியல. காரணம் கேட்டாக்கா பதில் சொல்ல தெரியாது யாருக்குமே.
எல்லாமே அந்த நேரத்தில் மட்டும், அதன் பிறகு அது இருக்கிற இடம் தெரியாது. இதை பற்றியெல்லாம் விரிவாக நம்ம பேசணும்னா எதிரிகளுக்கு வெத்தலை பாக்கு வச்சு அழைச்ச மாதிரி ஆயிடும். வாங்கடா எங்களை நீங்களே வசைபாடுங்கடா அப்படின்னு சொல்ற மாதிரி நாங்களே திமுகவுடைய திருட்டு பயலுங்களை கூப்பிட்டு வெத்தலை பாக்கு வச்சு தாங்கடா எங்களுடைய குற்றங்கள் எவ்வளோ இருக்குது, எங்களை பற்றி நீங்கள் எவ்வளோ பேச முடியும் பேசுங்கடான்னு நானே அவங்களை கூப்பிட்டு கொடுக்குற மாதிரி ஆகிடும். ஏன்னா அதையெல்லாம் நான் பேசினேன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் செய்கின்ற இந்த அநியாயம் உலக வரலாற்றில் எத்தனையோ தந்தைகள் வந்துட்டு தன்னுடைய தனையனுக்காக எவ்வளவோ இன்னல்களை சுமந்து பிள்ளைகளை அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போயிருக்காங்க. ராஜராஜ சோழன் வந்து தன்னுடைய சாம்ராஜ்யத்தை ராஜேந்திர சோழன் கிட்ட அர்ப்பணித்து விட்டு சென்றபோது தன்னுடைய தந்தைக்கு நிகராக தானும் ஒரு சாதனையை படைத்தே தீர வேண்டும் என்று இந்த மண்ணில் அவர் போராடிய போது மிகப்பெரிய சாதனையை ராஜராஜ சோழனையும் தாண்டி படைத்தவர் ராஜேந்திர சோழன். ஆனால் அதற்கு அவருக்கு சுதந்திரம் இருந்தது, ஃப்ரீடம் இருந்தது, அதனால் அவரால் செய்ய முடிந்தது. தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும் சொல்றது பழமொழி இல்லை, அது வரலாற்று உண்மை. ஆனா இங்க பதினாறு அடி இல்லை, முப்பத்தி ரெண்டு அடி பாய குட்டி தயாரா இருக்கு. ஆனா அதற்கு மிகப்பெரிய தடையா தாயே இருக்கு. தாயே மிகப்பெரிய தடையா இருக்கு. அப்புறம் குட்டி எங்கிருந்து பதினாறு அடி பாயிருது? அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.